அன்பார்ந்த தமிழ் சமூகங்களுக்கு வணக்கம். கடந்த சில நாட்களாக அஹ், தமிழகத்தில் பரபரப்பாக ஒரு அதிர்ச்சியூட்டக்கூடிய அஹ், விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரையில் அஹ், அந்த விஷயத்தில் நீதி கிடைத்ததாகவும் தெரியவில்லை, அஹ், அரசு முறையான நடவடிக்கை எடுத்ததாகவும் நமக்கு செய்திகள் இல்லை. அஹ், அதாவது கடந்த அஹ், டிசம்பர் ஒன்றாம் தேதி நெல்லை ரயில் நிலையம் முன்பாக அஹ், தென் தமிழகத்தில் நடக்கக்கூடிய கொலைகளை கண்டித்து தலித் அமைப்புகளின் சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் அஹ், ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அஹ், உண்மையில் வரவேற்கக்கூடிய அஹ், ஒரு விஷயம் இந்த ஆர்ப்பாட்டம். எந்த கொலைகளும் நல்ல கொலை அன்று. கொலைகள் மிக கொடூரமானது, கண்டிக்கக்கூடியது, தவிர்க்க வேண்டும். அது எந்த சாதியாக இருந்தாலும் சரி. கொலைகளை நாகரிகமுள்ள சமூகம் ஏற்றுக்கொள்ளாது. ஆக இந்த கொலைகளை கண்டித்து ஏற்பாடு செய்யப்பட்ட ஆர்ப்பாட்டத்தில் அஹ், செந்தில் ராஜன் என்பவரும் கல்யாண சுந்தரம் என்பவரும் இன்னும் சிலரும் கலந்து கொண்டார்கள். கொலைகளை கண்டித்து ஏற்பாடு செய்யப்பட்ட ஆர்ப்பாட்டத்திலே அதனுடைய முக்கிய நோக்கங்களை தவிர்த்துவிட்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை அஹ், தவறாக பிரயோகப்படுத்தி கொண்டு ஒரு சமூக மக்களையும் தேசம் போற்றும் மிகப்பெரிய தலைவர்களையும் இழிவுபடுத்த வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்திற்காக அஹ், செந்தில்ராஜன் என்பவரும் கல்யாண சுந்தரம் என்பவரும் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டதாகவே நாம் அறிகிறோம். அதில் குறிப்பாக செந்தில்ராஜன் பேசிய பேச்சுக்கள், ஆகப்பெரிய தலைவர்கள் மீது அவர் சுமத்திய குற்றச்சாட்டு மிகுந்த வேதனையையும் பேரதிர்ச்சியையும் உருவாக்கியது. குறிப்பாக தேசத்தின்பால் பற்றுக்கொண்ட என்னை போன்ற இளைஞர்களுக்கும் கோடான கோடி மக்களுக்கும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செந்தில்ராஜன் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளில் முக்கியமானவை, நேதாஜி ஓடி போயிட்டாரு, தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் முதுகுளத்தூர் பகுதியை சேர்ந்த ஒரு வட்டார தலைவர் மட்டுமே, குறிப்பாக கொண்டையங்கோட்டை மறவர்களுக்கு மட்டுமே அவர் தலைவர். அவர் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் அல்ல, அவர் ஒரு கிரிமினல், குற்றவாளி, அவர் ஒரு நாகரிகமற்றவர், அவர் சித்தர் கிடையாது, சித்தருக்குரிய தகுதி அவருக்கு இல்லை என்று ஆகப்பெரிய குற்றச்சாட்டுகளை தேசம் போற்றும் தலைவர்களின் மீது அவர் சுமத்தி இருந்தார். அதோடு கூடுதலாக கல்யாண சுந்தரம் என்பவர் இந்த ஒட்டுமொத்த தேவர் இனமும் குற்றவாளி இனம் என்பதாக கூறியிருந்தார். இவர்கள் கொலைகளை செய்பவர்கள், இவர்கள் நாகரிகமற்றவர்கள், இவர்கள் இச்சமூகத்திற்கு தீங்கு என்பதாக கல்யாண சுந்தரம் அறிவித்திருந்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மேற்கூறிய இரு நபர்களும் கூறிய கருத்துக்கள் அவர்களுடைய சாதி வெறியையும் ஒரு சமூகத்தின் மீது கொண்ட கால் புணர்ச்சியையும் ஆகப்பெரும் தலைவர்கள் என போற்றப்படக்கூடிய தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் இருந்து வந்த ஒற்றை காரணத்திற்காக அவரை இழிவுபடுத்துவதும், அவருடைய தலைவர் என்பதற்காகவே தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை மிகவும் கீழ்த்தரமாக விமர்சித்தும் செந்தில்ராஜன் உரையாற்றியிருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது மட்டுமல்ல, மிக கடுமையான சட்டப்பூர்வமான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டிய விஷயம் இது. செந்தில்ராஜனை நாங்கள் இதுகாரும் மிகவும் நாகரிகம் உள்ளவர், படித்தவர், பண்பாளர் என்றுதான் நினைத்திருந்தோம். அது முற்றிலும் தவறான ஒன்றாக இருந்திருக்கிறது. வெட்கப்படுகிறோம், வேதனைப்படுகிறோம். செந்தில்ராஜன் தமிழ் தேசியம் என்ற போர்வையில் அனைத்து சமூகங்களையும் நான் ஓர்மைப்படுத்துகிறேன் என்ற நாடகத்திலே தன்னுடைய சாதி விஷமத்தை தூவி விட்டிருக்கிறார். செந்தில்ராஜன் அவர்களே, நீங்கள் செய்த காரியம் எவ்வளவு வன்மமானது, விஷமானது என்பது தெரிந்து செய்தீர்களா இல்லை தெரியாமல் செய்தீர்களா என்பது நமக்கு புரியவில்லை. தெய்வீக திருமகனார் ஒரு வட்டார தலைவர் என்று சொல்கிறீர்கள். ஒன்று, உங்களுக்கு வரலாற்று அறிவு இல்லை, படிப்பறிவு இல்லை, அல்லது அனைத்தையும் தெரிந்து கொண்டு சாதி வெறியில் பிதற்றி இருக்கிறீர்கள். என்ன தேவர் வட்டார தலைவர்? எதை கண்டீர்கள்? எதை வைத்து, எந்த ஆவணங்களை வைத்து தேவர் வட்டார தலைவர் என்று கூறுகிறீர்கள்? வட்டார தலைவருக்கா பாராளுமன்றம் முதல் அந்தமான் முதல் கொல்கத்தா முதல் சிலைகள் வைக்கப்பட்டுள்ளது? வட்டார தலைவர் என்பதற்காகவா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்லாமலேயே வெற்றி பெற்றிருக்கிறார்? வட்டார தலைவர் ஒருவரா இத்தனை எம்எல்ஏ எம்பிக்களை உருவாக்கிவிட்டார்? வட்டார தலைவருக்கு அனைத்து தலைவர்களும் அவரது தேவர் ஜெயந்தியிலையும் தேவர் குரு பூஜையிலையும் கூடுகிறார்கள். யார் வட்டார தலைவர்? அவர் வட்டார தலைவர் என்பது நீங்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மேலநீலிதநல்லூர் கல்லூரியில் முதுகலை வரலாறு படிக்கும்போது தெரியவில்லையா? நான் வட்டார தலைவர் பெயர் கொண்ட கல்லூரியில் படிக்க மாட்டேன் என்று கூறியிருக்கலாமே. பசும்பொன் பெருமகனார் பெயர் பெற்ற கல்லூரியிலே படித்து இன்று அவருக்கே முதுகில் குத்துவது வெட்கமாக இல்லையா? இது வந்து உண்டகம் வீட்டுக்கு ரெண்டகம் பார்க்குற வேலை இல்லையா? நம்ம சாப்பிட்ட தட்டுலேயே ஓட்டையை போடுறதுக்கு சமம் இல்லையா? என்ன ஒரு எண்ணம், எவ்வளவு கேவலமான எண்ணம் கொண்டவராக இருந்திருக்கிறீர்கள். இந்த தமிழ் சமூகங்கள் இதை பார்த்து கொண்டிருப்பது மிகவும் வேதனையாகவும் வெறுப்பாகவும் இருக்கிறது. நேதாஜியை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? ஒன்று, படித்து அறிய வேண்டும். அவர் புறமுதுகிட்டு ஓடியவர் அல்ல. புறமுதுகிட்டு ஓடிய ஒருவர் இந்திய தேசிய இராணுவ படையை நிறுவி இந்தியாவின் பகுதிகளை சுதந்திர பகுதிகளாக பிரகடனப்படுத்தி இருக்கிற மாட்டார். முதன் முதலிலே தேசிய கொடியை ஏற்றியவர், முதன் முதலிலே சுதந்திர இந்தியாவை நிறுவியவர், முதன் முதலிலே வங்கி முதல் அமைச்சரவை முதல் நாணயம் வெளியீடு முதல் என முற்றுபட்ட ஒரு தேசத்தை நிறுவியவர் தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். அவர்களை இவ்வளவு இளக்காரமாக விமர்சனம் பண்ணுவதற்கு உங்களுக்கு முதலில் எங்கிருந்து தைரியம் வந்தது என்பதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அவர் எதற்காக தப்பித்தார்?
ஏன் தப்பித்தார், எப்படி தப்பித்தார், எங்கே சென்றார், யாரை பார்த்தார், என்னென்ன காரியங்களை அவர் நிறைவேற்றினார் என்ற ஒரு விஷயமாவது தெரிந்திருந்தால் இந்த விஷயத்தை நீங்கள் கூறியிருக்க மாட்டீர்கள். படிப்பறிவு இல்லை என்றால் மத்திய அரசு அவர் சம்பந்தப்பட்ட அனைத்து ஆவணங்களையும் டீகிளாசிஃபைடு பண்ணி இணையதளங்களிலே வெளியிட்டு இருக்கிறது, ஆவணங்களாக உள்ளது. இது வந்து நீங்க பெயிண்ட் டப்பாவை எடுத்துட்டு உருவாக்குற வரலாறுகள் இல்லை, அனைத்தும் ஆவணங்களாக இருக்கிறது. அதை இணையதளங்களிலே பதிவிறக்கம் செய்து படித்தாலே தெரியும், குழந்தைகள் கூட தெரியும் நேதாஜி என்னென்ன பண்ணார், இந்த நாட்டுக்கு என்னென்ன சேவை செஞ்சாரு அப்படின்றது தெரியும். அவர் ஓட வேண்டிய அவசியமே இல்லைப்பா. முதல்ல அவர் ஒரு மிகப்பெரிய தேவரை போன்று செல்வந்தர், அவர் எதுக்கு ஓடணும்? நாட்டின் மீது கொண்ட தாகத்தால் சென்றார், சுதந்திர வேட்கையை எடுத்துக்கிட்டு போனார். அவர் போனப்பெல்லாம் உங்க தாத்தாவும் அப்பாவும் என்ன பண்ணாங்கன்றது தெரியல. என்ன தேவர் ஐஎன்ஏ படைக்கு ஆள் அனுப்பலைன்னு நீ சொல்ற? விவாதிக்கலாம்னு சொல்றீங்க, விவாதிப்போம். பல பேர் விவாதத்துக்கு கூப்பிடுறாங்களே, நான் வருகிறேன் விவாதத்திற்கு. விவாத மேடையை இடத்தை சொல்லுங்கள், நாளை சொல்லுங்கள், ஆவணங்களோடு நான் வருகிறேன். தேவர் எவ்வளவு வீர மறவர்களை இந்திய தேசிய இராணுவத்திற்கு அனுப்பினார் என்று, மறவர்களின் பங்கு என்னன்னு தெரியுமா? ஃபர்ஸ்ட் இந்திய தேசிய இராணுவத்தில், இந்திய சுதந்திர போராட்டத்தை கூட விட்டுருவோம், அது மிகப்பெரிய கடல். இந்திய தேசிய இராணுவத்தை நம்ம எடுத்துக்கிறோம் ஃபர்ஸ்ட். இந்திய தேசிய இராணுவத்தில் மறவர்களின் பங்கு என்ற அந்த பர்டிகுலர் சப்ஜெக்டை கூட விவாதிக்க ரெடியாக இருக்கிறோம். உன்னால ஒரு ஆளை ப்ரூவ் பண்ண முடியுமா உன்னுடைய உறவினர்கள் சென்றார்கள் என்று? நீ இருக்கிற நீ இருக்கிற பகுதியிலேயே மறுகால் குறிச்சியில நூத்தி இருபத்தி மூணு பேர் போனவங்க போனவன் தான் இதுவரைக்கும் வீர மறவர்கள் இதுவரை திரும்பவில்லை. இந்திய தேசிய இராணுவத்திற்காக சென்றவர்கள் ஆவணங்களாக இருக்கின்றன. ராமுத்தேவர்னு ஒருத்தன் பதினெட்டு வயசு பதினெட்டு வயசுல பதினெட்டு வயசுல நீலாம் என்ன சேட்டை பண்ணிக்கிட்டு இருப்பேன்னு தெரியாது, இந்த சமூகத்திற்கு எவ்வாறாக உழைத்திருப்பாய் என்று தெரியாது. பதினெட்டு வயதில் ராமநாதபுரம் பெரிய மறவர் நாடு ராமநாதபுரம் சீமையைச் சேர்ந்த ராமுத்தேவர் இந்திய தேசிய இராணுவத்திலே பணிபுரிந்து தன்னுடைய உயிரை துறந்தார் இந்த நாட்டிற்காக. வீரமறவன் இல்லையா அவன்? என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? இந்த வாய்க்கு வந்தா எது வேணாலும் சொல்லிடலாமா? அது தப்புல. கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது எவ்வாறாக இருக்க வேண்டும்? வரும் காலங்களிலே இரு சமூகமும் இந்த கொடிய செயலை விடுவதாக இருக்க வேண்டும், அறிவுரையாக இருக்க வேண்டும், அந்த கொலைகளை கண்டிக்கும் வகையிலே இருக்க வேண்டும். நீ போட்டிருக்கிறது விஷ விதை. ஏற்கனவே தென் தமிழகத்தில் சாதிய பூசல்கள் நிறைந்திருக்கும் பொழுது ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு நபர் என்ன செய்யணும்? அந்த எரிகிற நெருப்பை அணைப்பதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். நீங்க பண்ணியிருக்கிறது என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கலவரத்தை விட என்னால மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்க முடியும்ன்ற கலவரத்தை உருவாக்கி கலவரத்தை உருவாக்கி என்ன சாதிக்க போற நீ? உனக்கு விளம்பரம் கிடைச்சிரும். அதனுடைய விளைவுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நடந்த கலவரம் இன்னைக்கும் எழுபது வருஷம் ஆயிருச்சு, அறுபது எழுபது வருஷம் ஆயிருச்சு. அதனுடைய தாக்கம் வந்து இன்னமும் நீர் பூத்த நெருப்பாக இருக்கிறதே. எத்தனை இளைஞர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள், எத்தனை கிராமங்கள் பாதிக்கப்பட்டுள்ள. கொஞ்சமாவது நாகரிகம் இருக்கா? எந்த இடத்துல என்ன பேசணும் அப்படின்ட்டு. கண்டன ஆர்ப்பாட்டம்னா கண்டனத்தை செய்யணும். இவ்வளவு கொடுமையாக, இவ்வளவு வெறுப்பாக, இவ்வளவு சட்டத்துக்கு புறம்பான பேச்சுகளை பேசிய செந்தில்ராஜனை, கல்யாண சுந்தரத்தை, இன்னும் அந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்த நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்ததாக அறிகிறோம். அந்த முதல் தகவல் அறிக்கையிலே கூட நேதாஜியை பற்றி, தேவரை பற்றி, தேவர் இனத்தை பற்றி இழிவுபடுத்திய எந்த விஷயங்களும் இல்லை. தமிழக அரசை அவர் இழிவுபடுத்தியதாகவும் அதற்காக புகார் தெரிவிக்கப்பட்டது. சுவமோட்டவாக இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்போ ஒரு பேரினத்தை இழிவுபடுத்தி இருக்கிறாப்பிலேயே இந்த செந்தில்ராஜன், கல்யாண சுந்தரம் மற்றும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள், இவர்கள் மீது அதற்கு என்ன வழக்கு பதிவு செய்யப்பட்டது? ஏன் ஒரு பேரினத்தை இழிவுபடுத்தினதுன்னா அது சட்டத்துக்கு புறம்பான விஷயம் இல்லையா? ஒரு ஆகப்பெரும் சுதந்திர போராட்ட வீரர்களை இழிவுபடுத்துவது குற்றம் இல்லையா? காவல்துறை சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒண்ணு பிரிவு முப்பதுல என்ன சொல்றாங்க? ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுத்திருந்தோம்னா அதுல சில விதிகள் கண்டிப்பாக வகுத்து கொடுத்திருப்பார்கள். இந்த விதிகளை நீங்க வந்து பின்பற்ற வேண்டும் என்று. அந்த விதிகளை மீறும் பொழுது அந்த ஆர்ப்பாட்டத்தை அங்கிருந்த காவலர்கள், காவல் அதிகாரிகள் உடனடியாக தடுத்து நிறுத்தி இருக்க வேண்டும். இல்லை, நீங்கள் விதிகளை மீறுகிறீர்கள், இது சட்டத்திற்கு புறம்பானது என்று அந்த கூட்டத்தை கூட சட்டவிரோத கும்பல், அன்லாஃபுல் அசம்பிளி என்று டிக்ளேர் செய்திருக்க வேண்டும், அறிவித்திருக்க வேண்டும். பேரதிர்ச்சியாக இருக்கிறது. ஒரு இனத்தை பழித்தார், கேவலப்படுத்தினார், விமர்சனம் செய்தார் என்பதற்காக ஹைதராபாத்ல போய் நம்ம வந்து நடிகை கஸ்தூரியை கைது பண்ணி இழுத்துட்டு வர்றோம்ல. இங்க வெட்ட வெளியில பட்ட பகல்ல அனைவரும் கூடிய இடத்துல, அனைத்து சமூகமும் வாழும் இடத்துல ஒரு ஆகப்பெரும் தலைவர்களையும் ஒரு ஆகப்பெரிய பேரினத்தையும் இந்த சுதந்திரத்திற்காக, இந்த நாட்டிற்காக, இந்த நாட்டின் விடுதலைக்காக தன்னுடைய அரை சதவீத ஐம்பது சதவீத ஆண்களை இழந்த ஒரு சமூகத்தை இழிவுபடுத்துற நபர்களின் மீது என்ன நடவடிக்கை இந்த தமிழக அரசு இதுவரை எடுத்துள்ளது? இது பெரும் பிரச்சனையை உருவாக்காதா? நாளை இது போன்று ஒவ்வொரு இனமும் ஒரு இனத்தின் மீது தாக்குதலை ஆரம்பிக்க மாட்டார்களா? முளையிலேயே இதை கிள்ளிவிட வேண்டாமா? ஊர் ஃபுல்லா ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு பகுதியிலும் இந்த விஷயம் பூதாகரமாக வெடித்து கொண்டிருக்கிறது. புகார்கள் வந்த வண்ணம் உள்ளன. மக்கள் போராட்டம் பண்ணுகிறார்கள். அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பே கிடையாதா? செந்தில் ராஜன், நீ ஒரு ஆய்வாளர்னு கேள்விப்படுறான். ஒட்டுமொத்த சமூகத்தையும் நீ திருடன்ற, குற்றவாளின்ற. என்ன குற்றவாளி? யார் குற்றவாளி?
இந்த தேசத்திற்கு எதிராக நடந்த ஆங்கிலேயர்களை அடித்து விரட்டியது குற்றமா? இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக வீட்டில் இருந்த கம்பையும் வேல் கம்பையும் எடுத்துக்கிட்டு ஓடுனது குற்றமா? இது குற்றவாளியா? நீ எங்க இருந்தப்ப நாங்க ஓடும்போதெல்லாம் வாய்ப்பூட்டு சட்டம் யாருக்கு போட்டாங்கப்பா? கைரேகை சட்டம் யாருக்கு? ஏன் போட்டாங்க? எதுக்கு போட்டாங்க? வரலாறு ஏதாவது தெரியுமா? இந்த இனத்தினை இந்த இனத்தை ஏன் அடக்க ஆங்கிலேயர்கள் விரும்புனாங்க? எதுக்காக பண்ணாங்க? ஒரு ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லையா உனக்கு? எங்க பேசணும்? இல்ல சொல்லு, வந்து பேசுவான். நீ அறிஞர், நீ ஆய்வாளர், நீ தீசிஸ் சப்மிட் பண்ற, நீ புக்கு வெளியிடுற. நான் ஒரு சாதாரண ஆள் தான், நான் வந்து பேசுறேன். திறந்த புத்தகம் தானே நேதாஜியின் தேவரும். குற்றப்பரம்பரைக்கு மறவர்களுக்கு மட்டும்தான் தேவர் போராடினாரா? மறவர்களுக்கான குற்றப்பரம்பரையை நீக்குங்கன்னு போராடினாரா? இல்ல குற்றப்பரம்பரை சட்டத்தையே நீக்கணும்னு போராடினாரா? கொடுமையிலும் கொடுமை. உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் இதுபோன்று பேசுபவர்கள் மீது. அது எந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி. அதற்கு முதற்படியாக செந்தில் ராஜனையும் கல்யாண சுந்தரத்தையும் குண்டர் சட்டத்திலே கைது செய்ய வேண்டும். கடும் காவல் தண்டனை கொடுக்க வேண்டும். இதன் மூலம் இது போன்ற நிகழ்வுகள் இனிவரும் காலங்களில் நடக்காமல் இருப்பதற்கு தமிழக அரசு இந்த நடவடிக்கை எடுப்பதை தவிர வேறு வழி இல்லை என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.